இந்த பாக்கியம் கிடைக்கிறது. இந்த மாசத்துல 10 நாட்கள்ல சில நாட்களை கழிச்சிட்டோம், இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. இந்த மாதத்து போல சிறப்பான, இந்த 10 நாட்களை போல சிறப்பான நாட்கள் அது அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். ரமதானுக்கு அல்லாஹ் ஒரு தனித்துவத்தை வச்சிருக்கிறான். ஆனா ஹஜ் என்பது இந்த 10 நாட்கள் உள்ளதான். அல் ஹஜ் அல் அரஃப், ஹஜ் அரஃபா, ஹஜ் என்பது அது அரஃபாவுடைய நாள், அது 9வது தினம். யாரும் இந்த புரளியை கிளப்ப வேண்டாம். நாங்க நோன்பு பிடிப்போம். அரஃபாவுடைய நோன்பு அது வெள்ளிக்கிழமை 6ஆம் திகதி, பெருநாள் கொண்டாடுவோம் 7ஆம் திகதி, அங்கே அரஃபா 5ஆம் திகதி. அப்படிதான் மக்கால வாழ்ந்த ரெண்டு பெரிய ஷேக்மார்கள், ஷேக் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷேக் உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் கூட சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸை அடிப்படையாக வைத்து சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய நாட்டுக்குள்ளதுதான் உங்களுக்குள்ள அரஃபா. எல்லோரும் எப்படி அமெரிக்கா இப்ப தூங்கிக் கொண்டிருக்கிறார்களா, காலை நேரமாக இருக்கும், நாங்க இங்க மாலை நேரத்தில் இருக்கிறோம்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் தொழ முடியாது. மறுபக்கத்துல ஆஸ்திரேலியா மகரிப இஷாவெல்லாம் முடிஞ்சிட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது சாத்தியம் இல்லை, எல்லாத்தையும் ஒன்றுபடுத்துவது சாத்தியம் இல்லை. அதனாலதான் அந்த கால 4 இமாம்களும் அதுல குறிப்பிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து 2006 எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் தான், எங்கட நாட்டு புறதான் எங்களுக்குள்ள புற, கண்கள் வெற்று கண்களால பார்க்கறத கொண்டுதான் தீர்மானிக்கப்படும், 2 சாட்சிகளுடன் தான் அந்த முடிவெடுக்கப்படும் என்ற அந்த அடிப்படையில தான் இந்த தீர்மானங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனால் கண்ணியமான